இதே நேரம் முன்னாள் ஜனாதிபதியினுடைய பாதுகாப்பு நீக்கப்பட்டது தொடர்பிலான மற்றும் ஒரு செய்தி, முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான முப்படையினரின் பாதுகாப்பு நீக்கம் என்பதாக தினக்குரல் பத்திரிகை இந்த செய்தியினை இவ்வாறு கொண்டு வந்திருக்கிறது. முன்னாள் ஜனாதிபதிகளான சந்திரிகா, மஹிந்த ராஜபக்ஷ, மைத்ரி, கோட்டா, ரணில் ஆகியோருடைய பாதுகாப்பு நீக்கப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 476 பேர் இவ்வாறு நீக்கப்பட்டிருப்பதாக ஹிட்டப்பு ஜனபதின்கே ஹமுதா ரகவல்லு 476 இவத்தட்டை என்பதாக லங்காதீப பத்திரிகையில் இது தொடர்பான செய்தி குறிப்பிடப்படுகிறது. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான பாதுகாப்பு கடமையிலிருந்து முப்படையினர் நீக்கப்பட்டிருக்கிறார்கள். எனினும் போலீஸ் பாதுகாப்பு தொடர்ந்தும் வழங்கப்பட்டிருப்பதாக பாதுகாப்பு அமைச்சின் ஊடக பணிப்பாளர் கர்னல் ரவி ஹேரத் இவ்வாறு தெரிவித்திருக்கிறது. தொடர்பில் முப்படை தளபதிகளுக்குரிய ஆலோசனை வழங்கப்பட்டிருக்கிறது. அதற்கமைய நேற்று திங்கட்கிழமை முதல் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு போலீஸ் பாதுகாப்பு மாத்திரம் வழங்கப்பட்டிருக்கிறது என்பதாக இந்த தகவலை நாங்கள் இவ்வாறு அவதானிக்கலாம். இது தொடர்பில் வெளியாகி இருக்கிற செய்தி குறித்து நாம் பார்க்கும்போது, முன்னாள் ஜனாதிபதியின் பாதுகாப்பு அச்சுறுத்தல் தொடர்பில் மதிப்பாய்வு செய்து அதற்கேற்ப போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது. 6 மாதங்களுக்கு ஒரு முறை முன்னாள் ஜனாதிபதியின் பாதுகாப்பு அச்சுறுத்தல் தொடர்பில் மீளாய்வு செய்யப்பட்டு அதற்குரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என போலீஸ் தலைமையகமும் இவ்வாறு தெரிவித்திருக்கிறது. பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால கடந்த பாராளுமன்ற அமர்வின் போது முன்னாள் ஜனாதிபதியின் பாதுகாப்பு கடமையிலிருந்து முப்படையினரை நீக்குவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக அறிவித்திருந்தார். இதேவேளை கடந்த நவம்பர் 6ஆம் தேதி இடம்பெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் மாநாட்டில் அமைச்சர் நலிந்த ஜெயதீச முன்னாள் ஜனாதிபதியின் பாதுகாப்புக்காக வருடத்துக்கு 1100 மில்லியன் ரூபாய் செலவிடப்படுவதாக குறிப்பிட்டிருந்தார். முன்னாள் ஜனாதிபதிகளின் போலீஸ் பாதுகாப்புக்காக செலவிடப்படும் ஒட்டுமொத்த போலீசார் செல்லக்கூடிய போலீஸ் மருத்துவமனைக்கு கூட ஒதுக்கப்படவில்லை. வருடத்துக்கு போலீஸ் மருத்துவமனையில் ஏற்படும் செலவை விட முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்புக்கான செலவு அதிகம். இதனை மாற்ற வேண்டும். இதற்கான குழு ஒன்று நியமிக்கப்பட்டது. அக்குழுவின் பரிந்துரைக்கு அமைய அமைச்சரவை பத்திரம் ஒன்று சமர்ப்பிக்கப்படும். அந்த அமைச்சரவை பத்திரத்துக்கு அமைய சகல முன்னாள் ஜனாதிபதிகளுக்கும் சமாந்தரமான பாதுகாப்பை வழங்குவதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும். விசேட பாதுகாப்பு தேவையுடையோருக்கு அதற்குரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சரவை பேச்சாளர் இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். இதே நேரம் இதனோடு இணைந்ததாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடைய பாதுகாப்பு நீக்கப்பட்டது குறித்து பொதுஜன பெரமுன விசனமடைந்திருக்கிறது. மஹிந்தவுக்கு பாதிப்பு ஏற்படின் அரசு பொறுப்பேற்க வேண்டும் என்று அவர்கள் ஒரு குற்றச்சாட்டினை முன்வைத்திருக்கிறார்கள். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு உயிர் அச்சுறுத்தல் காணப்படுவதாக புலனாய்வு பிரிவு பலமுறை அறிக்கை சமர்ப்பித்துள்ள பின்னணியில் அவருக்கான ராணுவ பாதுகாப்பு முழுமையாக நீக்கப்பட்டுள்ளமை தவறானதொரு தீர்மானமாகும். மஹிந்த ராஜபக்சவுக்கு ஏதேனும் பாதிப்பு ஏற்பட்டால் முழு பொறுப்பையும் அரசாங்கம் ஏற்க வேண்டும் என sri lanka பொதுஜன பெரமுனவின் உறுப்பினர் மனோஜ் கமகே இவ்வாறு குறிப்பிட்டிருக்கிறார். அதாவது மஹிந்தவுக்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்பட்டுவிடக் கூடாது என்பதுவே அவருடைய கருத்தாக அமைகிறது. பிரபுக்களின் பாதுகாப்பு தொடர்பில் ஆராய்வதற்கு நியமிக்கப்பட்ட குழு முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு குறித்து பாதுகாப்பு தரப்பினரிடம் அறிக்கை பெற்றுக் கொண்டிருக்கிறது. இதற்கமைய 2020 அக்டோபர் 10ஆம் தேதியன்று முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்புக்கு பொறுப்பான போலீஸ் அத்தியட்சகர் SD Wickremesinghe Mahinda ராஜபக்சவின் பாதுகாப்பு தொடர்பில் மீளாய்வு குழுவுக்கு அறிக்கை சமர்ப்பித்திருக்கிறார். அந்த அறிக்கையில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு குறித்து புலனாய்வு பிரிவினர் சமர்ப்பித்த 13 அறிக்கைகள் உள்ளடக்கப்பட்டுள்ளன. 2024ஆம் ஆண்டு சமர்ப்பிக்கப்பட்ட 4 புலனாய்வு பிரிவின் அறிக்கைகள் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளன. மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு ஏன் பலப்படுத்தப்பட வேண்டும் என்பதற்கான காரணிகளும் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றன. ISIS அமைப்பினால் ட்ரோன் கருவியூடான குண்டு தாக்குதல் நடத்தப்படுவதற்கான சாத்தியம் காணப்படுவதாகவும் அத்துடன் அரசியல் காரணிகளை அடிப்படையாக கொண்டு அரசார்பற்ற அமைப்புகளால் திட்டமிடப்பட்ட தாக்குதல்கள் நடத்தப்படுவதற்கான சாத்தியம் இருப்பதாகவும் புலனாய்வு அறிக்கையில் சுட்டிக்காட்டப்படுகிறது. எனவே மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு தொடர்பில் புலனாய்வு பிரிவு சமர்ப்பித்த அறிக்கைகளை கவனத்தில் கொள்ளாமல் அரசாங்கம் முறையற்ற வகையில் ராணுவ பாதுகாப்பை முழுமையாக நீக்கியிருக்கிறது. மஹிந்த ராஜபக்சவுக்கு 100 அல்ல 1000 ராணுவத்தினரை பாதுகாப்புக்கு அமர்த்தினாலும் குறையேதுமில்லை. ஏனெனில் ராணுவத்தினர் தமது சொந்த ஊருக்கு சவப்பெட்டியில் செல்லும் காலத்தை அவர்தான் முடிவுக்கு கொண்டு வந்தார். முன்னாள் ஜனாதிபதிகளான மைத்ரிபால சிறிசேன, ரணில் விக்ரமசிங்க ஆகியோருடன் மஹிந்த ராஜபக்சவை ஒப்பிட முடியாது. ஏனெனில் மஹிந்த ராஜபக்ச தேசியத்தை பாதுகாப்பதற்காக கடுமையான தீர்மானங்களை எடுத்தவர். ஆகவே மஹிந்த ராஜபக்சவுக்கு எதிராக பிரிவினைவாத சக்திகள் தேசிய மட்டத்திலும் சர்வதேச மட்டத்திலும் இன்னும் செயற்படுகின்றன. மஹிந்த ராஜபக்சவுக்கு ஏதேனும் பாதிப்பு ஏற்பட்டால் அரசாங்கம் முழு பொறுப்பினையும் ஏற்க வேண்டும் என்பதாக மனோஜ் கமகே குறிப்பிட்டிருக்கிறார். இதே நேரம் பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல இந்த பாதுகாப்பு நீக்கப்பட்டமை குறித்தான விடயங்களை தெளிவாக தெளிவுபடுத்தி இருக்கிறார். அதாவது பாதுகாப்பை உறுதிப்படுத்திவிட்டே இராணுவத்தினர் மீள அழைப்பு, பிரதி அமைச்சர் சட்டத்தரணி சுனில் வட்டகல என்பதாக வீரகேசரி பத்திரிகை இந்த செய்தியை இவ்வாறு கொண்டு வருகிறது. எனவே முன்னாள் ஜனாதிபதியின் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட்டது பின்னரே பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருந்த இராணுவத்தினர் சேவையில் இருந்து மீள அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். 6 மாதங்களுக்கு ஒரு முறை பாதுகாப்பு விடயங்கள் மீள் பரிசீலனை செய்யப்படும் என பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற விவகாரங்கள் பிரதி அமைச்சர் சட்டத்தரணி சுனில் வட்டகல கூறுகிறார். முன்னாள் ஜனாதிபதியின் பாதுகாப்பு சேவையிலிருந்து இராணுவத்தினர் மீள அழைக்கப்பட்டு போலீசார் அது தொடர்பிலான பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்வார்கள் என்றும் அவரால் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அரசியல் பழி வாங்கலுக்காக முன்னாள் ஜனாதிபதியின் பாதுகாப்பு குறைக்கப்பட்டது என்று குறிப்பிடுவது அடிப்படையற்றது. முன்னாள் ஜனாதிபதியின் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட்டதன் பின்னரே பாதுகாப்பு பணியிலிருந்த இராணுவத்தினர் சேவையிலிருந்து மீளழைக்கப்பட்டிருக்கிறார்கள். முன்னாள் ஜனாதிபதியின் பாதுகாப்பு பலவீனப்படுத்தப்பட்டுள்ளது என அரசியல் குற்றச்சாட்டுகளை முன்வைக்கும் தரப்பினர் முறையான காரணிகளை குறிப்பிட வேண்டும். ஒட்டுமொத்த மக்களின் பாதுகாப்பையும் உறுதிப்படுத்த வேண்டிய பொறுப்பு அரசாங்கத்துக்கு உண்டு. பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்பட்டுள்ள பாதுகாப்பு மற்றும் இதர சலுகைகள் குறித்து எதிர்வரும் வாரமளவில் உறுதியான தீர்மானம் எடுக்கப்படும். முன்னாள் ஜனாதிபதியின் பாதுகாப்பு தொடர்பில் எடுக்கப்பட்ட தீர்மானம் 6 மாத காலத்துக்கு ஒரு முறை பரிசீலனை செய்யப்படும். முன்னாள் ஜனாதிபதியின் பாதுகாப்புக்கு போதுமான அளவில் போலீசார் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர் என்றும் குறிப்பிடுகிறார். முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு மற்றும் சலுகைகள் உட்பட பாராளுமன்ற உறுப்பினர்களின் சலுகைகளை மறுபரிசீலனை செய்வதற்கு நீதியரசர் அதாவது ஓய்வு நிலையில் KD Chitrasiri தலைமையில் விசேட குழு நியமிக்கப்பட்டது. இந்த குழு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு அண்மையில் அறிக்கை சமர்ப்பித்திருந்தது. அதாவது சித்திரசிறி குழு அறிக்கையை அடிப்படையாக கொண்டு எடுக்கப்பட்ட தீர்மானங்களை பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற விவகாரங்கள் அமைச்சர் ஆனந்த விஜயபால கடந்த 17ஆம் தேதி பாராளுமன்றத்துக்கு அறிவித்தார். முன்னாள் ஜனாதிபதியின் பாதுகாப்புக்காக இந்த ஆண்டு இதுவரையான காலப்பகுதியில் மாத்திரம் 1448 மில்லியன் ரூபாய் செலவழிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டார். முன்னாள் ஜனாதிபதியின் பாதுகாப்புக்கு அதிகளவில் நிதி செலவிடப்படுகிறது. 2024ஆம் ஆண்டு ஜனவரி முதல் இம்மாதம் 15ஆம் தேதி வரையான காலப்பகுதியில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்புக்கு ராணுவம் 328 மில்லியன் ரூபாய், போலீஸ் 327 மில்லியன் ரூபாய், ஜனாதிபதி செயலகம் 55 மில்லியன் ரூபாய் என்ற அடிப்படையில் 710 மில்லியன் ரூபாய் செலவழிக்கப்பட்டிருக்கிறது.
அதேபோல் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபாலவின் பாதுகாப்புக்கு ராணுவம் 6 மில்லியன் ரூபாய், போலீஸ் 185 மில்லியன் ரூபாய், ஜனாதிபதி செயலகம் 16 மில்லியன் ரூபாய் என்ற அடிப்படையில் 207 மில்லியன் ரூபாவும், கோட்டாபய ராஜபக்சவின் பாதுகாப்புக்காக ராணுவம் 258 மில்லியன் ரூபாய், போலீஸ் 39 மில்லியன் ரூபாய், ஜனாதிபதி செயலகம் 10 மில்லியன் ரூபாய் என்ற அடிப்படையில் 307 மில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டிருக்கிறது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே ஓய்வு பெற்று 3 மாதங்கள் நிறைவடைந்த நிலையில் அவரது பாதுகாப்புக்கு இன்னும் 60 மில்லியன் ரூபாயையும், போலீஸ் 19 மில்லியன் ரூபாயையும், ஜனாதிபதி செயலகம் 3 மில்லியன் ரூபாயையும் செலவிட்டிருக்கின்றன. ஆகவே மொத்தமாக 82 மில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டிருக்கிறது. முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்கவின் பாதுகாப்புக்கு ராணுவம் செலவு செய்யவில்லை. போலீஸ் திணைக்களம் 99 மில்லியன் ரூபாய், ஜனாதிபதி செயலகம் 12 மில்லியன் ரூபாய் என்ற அடிப்படையில் 111 மில்லியன் ரூபாய் செலவு செய்யப்பட்டிருக்கிறது. முன்னாள் ஜனாதிபதி ரணசிங்க பிரேமதாசவின் பாரியாரான ஹேமா பிரேமதாசவின் பாதுகாப்புக்காக போலீஸ் 30 மில்லியன் ரூபாய், ஜனாதிபதி செயலகம் 3 மில்லியன் ரூபாய் என்ற அடிப்படையில் 33 மில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த ஆண்டு 11 மாதங்களுக்கும் 15 நாட்களுக்கும் மாத்திரம் 1448 மில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது என்று குறிப்பிட்டார். முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பை மறுசீரமைத்தால் வருடாந்தம் 1200 மில்லியன் ரூபாயை சேமிக்க முடியும் என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். இதற்கமைய முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்டிருந்த ராணுவ பாதுகாப்பு நேற்று திங்கட்கிழமை முதல் குறைக்கப்பட்டு போலீஸ் பாதுகாப்பு மாத்திரம் வழங்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்புக்கு 60 போலீசாரும் ஒரு போலீஸ் வாகனமும் ஜனாதிபதி செயலகத்தின் 3 வாகனங்களும் வழங்கப்பட்டிருக்கின்றன. முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சேக்கு 22 போலீசாரும் ஒரு போலீஸ் வாகனமும் ஜனாதிபதி செயலகத்தின் 3 வாகனங்களும் வழங்கப்படும். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு 60 போலீசாரும் ஒரு போலீஸ் வாகனமும் 3 ஜனாதிபதி செயலக வாகனங்களும் வழங்கப்பட்டிருக்கின்றன. முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவின் பாதுகாப்புக்கு 60 போலீசாரும் ஒரு போலீஸ் வாகனமும் ஜனாதிபதி செயலகத்தின் 3 வாகனங்களும் வழங்கப்படும். முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்கவின் பாதுகாப்புக்கு 60 போலீசாரும் ஒரு போலீஸ் வாகனமும் 3 ஜனாதிபதி செயலக வாகனங்களும் வழங்கப்படும். அதேபோல் ஹேமா பிரேமதாசுவின் பாதுகாப்புக்கு 10 போலீசாரும் ஒரு போலீஸ் வாகனமும் ஜனாதிபதி செயலகத்தின் 3 வாகனங்களும் வழங்கப்பட்டிருக்கிற அடிப்படையில் பார்க்கிற பொழுதோ அவர்களுக்கு வழங்கப்படுகிற வாகனங்களின் எண்ணிக்கையில் குறைவில்லை. எனவே வாகனங்களில் அனைவருக்கும் சமமாக வழங்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் போலீசாருடைய பாதுகாப்பும் மஹிந்த ராஜபக்சே தவிர ஏனையவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. எனவே சமமாக இது தொடர்பான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கின்றன. கோட்டாபய ராஜபக்சவுக்கு 22 போலீசார் பாதுகாப்புக்காக இருக்கிறார்கள். அவருக்கு ஒரு போலீஸ் வாகனம். எனவே ஜனாதிபதி செயலகத்தின் 3 வாகனங்கள். மஹிந்த ராஜபக்சவுக்கு 60 போலீசார், ரணில் விக்ரமசிங்கவுக்கும் 60 போலீசார், முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவுக்கும் 60 போலீசார் என்ற அடிப்படையில் இவ்வாறு வழங்கப்பட்டிருக்கிறது. இது சுனில் வட்டகல பிரதி அமைச்சர் அவர்கள் தெரிவித்த கருத்தாக அமைந்திருக்கிறது.